வேதசூட்சமம் பனிரெண்டு, பதிமூன்று, பதினான்காம் பாடல்கள். கூடென்று சொன்னபடி நடந்தோர் தம்மை கூறுகிறான் குர்ஆனில் நாயன் தானும். வாடுகின்ற விதியகற்றி அச்சமற்ற வல்லலையே அவுலியாவென்று கூறி நாடுகின்ற அவா இன்ன அவுலியாவாம். நல்லதொரு ஆயத்தின் கருத்தை பாரு. ஆடுகின்ற ஆட்டமெல்லாம் அவனேயாகில் அப்தென்ற அடிமை விதி யாருக்கென்னே. எண்ணியே அடிபணி என்றாதத்திற்கு ஏவினான் மலக்குகளை சுஜூது செய்ய உன்னியே செய்தவர்கள் வானோர் கூட்டம் உதறியே தள்ளினவன் இபுலீசென்று பண்ணியே இறைவன் அவன் வேதம் தன்னில் பகந்துரை செய்யாயத்தது இன் இது குல்நாவாம். நன்னியே பணிவது நாம் ரகுமானுக்காம் நாதனருள் தேடுவது நமக்காமன்றோம். நாதனருள் தேடவென்றே நாம் இருக்க நாயனுரை கேள்மகனே ஆதத்திற்கு போதமுடன் அடிபணி என்றன்பாய் சொன்ன போதமொழியாது பலன் பெறவோதன்னில் வேதமொழி ஏவுவதும் வீணுக்கல்ல. வீணான காரியத்தை ஏவான் நாயன் பாதமதில் அடிபணி என்றேவும் விந்தை பகருவீர் பகரும் அவர் ஆலி மாமே.